ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது? இல்ல ஹாரர்னாவே வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்சம் கம்மியா பாக்குற ஒரு கண்ணோட்டம் உண்டு இல்ல. ஸோ அந்த மாதிரி எதுக்கு சூஸ் பண்ற அப்படின்னும் போது, அப்ப ஈரமும் ஹாரர் தானே அப்படின்னு, இல்ல இல்ல ஈரம் செம்ம படம், அது ஹாரர் தானே. ஸோ அறிவழகன் சாரோட படம் வந்துட்டு அது ஹாரரா இருந்தாலும் த்ரில்லரா இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லரா இருந்தாலும் லவ் த்ரில்லரா இருந்தாலும் எனி திங் கண்டென்ட் கண்டிப்பா இருக்கும். அது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் கதையில ஒரு ஆனஸ்டி இருக்கும், ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய வச்சிருப்பாரு. I think every aspect of film making வந்துட்டு சூப்பர் ஃபைனா இருக்கும். ஸோ எந்த ஜானர் வந்து முக்கியம் இல்லை, அந்த படத்தை எவ்வளோ ஆனஸ்டியோட எடுக்கிறோன்றது தான் முக்கியம். So I was I told them, friends கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி படம் கண்டிப்பா எனக்கு திருப்பியும் வருமா இல்லையான்னு தெரியல. டெக்னிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். That's why I'm gonna be part of that film அப்படின்ட்டு. ஸோ என்னோட கேரக்டர் வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சிருப்பாங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பத்தி வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டா இருக்கு. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டா பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னா தப்பு, பொய் இருக்கும், பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பத்தி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அவர் அமிச்ச அந்த அஹ், எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்கள் இருக்கு, ஸ்பிரிட்ஸ் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேல நம்ம அவ்வளவு நம்பிக்கை வச்சு அஹ், எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படிலாம் வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமா எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்றப்ப ஆஹ், இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நிறைய படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்க பார்க்க போறீங்க, ஹாலிவுட் படம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல அதோட பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்சஸ் மீட்ல. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.